வணக்கம் நண்பர்களே, ஆப்பேஜவன் தென்காசி வேலியாடு சேல்ஸ் வந்திருக்கு. இது மொத்தம் பார்த்தீங்கன்னா 25 கெடா குட்டி. இது நேற்று தான் வந்திருக்கு. இது 5 to 6 மாதம் கெடா குட்டி. வெயிட் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக சராசரியாக 12லேருந்து 15 கிலோ வரைக்கும் வருது. இது மொத்த சேல்ஸு கிடையாது, சில்லறை சேல்ஸும் கொடுப்போம். குறைஞ்சது ஒரு 5 குட்டி நமக்கு புக் பண்ணுற மாதிரி இருக்கும். குறைஞ்ச அஞ்சு குட்டி புக் பண்ணிங்கன்னா நம்ம ஒரு 2-3 நாளில் அனுப்பி வைக்கலாம். தயவுசெய்து யாரும் புக் பண்ணிவிட்டு உடனே கேட்டால் நமக்கு கன்ஃபார்ம் கிடைக்காது. ஒரு 20-25 குட்டி நீங்கள் புக் பண்ணி நம்ம உடனே அன்னைக்கு டெலிவரி கொடுத்துடலாம். இல்லைன்னா நமக்கு ஒரு 2-3 நாள் ஆகும். ஏன்னா நம்ம மொத்தமாக அரேஞ்ச் பண்ணிட்டு தான் நம்ம டெலிவரி போட முடியும். இல்லை மொத்தமாக எடுத்திங்கன்னா நமக்கு உடனே நம்ம டெலிவரி கொடுத்துடலாம். எல்லாம் தரமான குட்டி, 5 to 6 மாதம் குட்டி, எல்லா கலர்லேயும் கிடக்கு. அது நல்லா தெளிவான ப்ரீடு. நம்ம ஆல்ரெடி நிறைய பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம அதனால தான் நம்ம வீடியோ ரொம்ப நாளாக போடலை. நம்ம கெடா குட்டி பார்த்திங்கன்னா ஆல்ரெடி அட்வான்ஸ் புக்கிங்கில் தான் ஓடிக்கிட்டு இருக்குது. வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொல்லிட்டு தான் மறுபடியும் நம்ம வீடியோ போடுறோம். இப்போதைக்கு இது கைவசம் இருக்குது. நம்ம எத்தனை நாள் எடுத்து கொடுக்கலாம். நம்ம வந்து 5லேருந்து 100 வரைக்கும் எத்தனை பீஸ் கேட்டாலும் நம்ம எடுத்து கொடுக்கலாம். யாருக்காவது வேணால் கால் பண்ணுங்கள். ஓகே, மீண்டும் அடுத்த வருஷம் சந்திக்க வரை உங்கள் நண்பன் அப்துல் ரஹீம்.